Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு அல்வா தாங்க செய்ய போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய் அல்வா தான் செய்ய போகிறேன். நெல்லிக்காய் அல்வா செஞ்சு அதை வந்து பீஸ் பீஸாக நம்ம வந்துட்டு அல்வா துண்டு மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அது எப்படி செய்யலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நான் எப்போதுமே நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். இது ஒரு ஆரோக்கியமான அல்வான்னு தான் சொல்லணும். இந்த நெல்லிக்காய் அல்வா செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் வந்துட்டு ஒரு கால் கிலோ அளவு எடுத்துருக்கேன். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கால் கிலோ தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு தேவையானது நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு வெல்லம் கூட எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வெல்லம் இது ரெண்டுத்தை தவிர பனங்கற்கண்டு இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வெள்ளை சர்க்கரை முடிஞ்ச அளவுக்கு போடாதீங்க. இந்த வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் போட்டுங்க. அடுத்து இதுக்கு கொஞ்சமாக உப்பு, எப்போதுமே கொஞ்சம் உப்பு போட்டால் ஸ்வீட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான் எலுமிச்சம்பழம் ஒரு பாதி அளவு. இப்போ வந்துட்டு இந்த கால் கிலோவுக்கு பாதி மூடி போதும். நான் பாதி மூடி தான் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அது போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஒரே ஒரு ஸ்பூனு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி துண்டு, ஒரு துண்டு இஞ்சி வந்து நம்ம நெல்லிக்காய் வந்துட்டு அல்வா செய்கிறப்ப அதில் கலக்க போகிறோம். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள், இவ்வளவு தான். ஃபஸ்ட்டு இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம வந்துட்டு ஆவியில் வச்சு வேக வச்சிடலாம். நான் அந்த நெல்லிக்காவை இட்லி தட்டில் தான் வச்சு வேக வைக்க போகிறேன். நெல்லிக்காவை எடுத்து இதில் வச்சிடலாம். அந்த மாதிரி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வேக வைக்காதீங்க. நெல்லிக்காயில் உள்ள சத்து ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு வந்துட்டு அதில் போயிடும். நம்ம வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறப்பையும் சரி, நம்ம வந்து இதை மாதிரி தான் நம்ம வேக வைக்கணும். ஆவியில் தான் வேக வைக்கணும். தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வேக வச்சாக்கா அந்த தண்ணியிலே அந்த நெல்லிக்காயோட சத்து ஃபுல்லாக போயிடும். இதை மாதிரி தான் வேக வைக்கணும். பாருங்க, தண்ணி நல்லா இட்லி பானையில் கொதிக்கணும். அதுக்கப்புறம் அந்த நெல்லிக்காவை அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே நம்ம வந்துட்டு மூடி வச்சிடலாம். இது வந்துட்டு அப்படியே ஒரு நல்லா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதித்து வேகட்டும். அப்படியே வந்துட்டு ஆவியில் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கலர் அப்படியே மாறிடுச்சு பாருங்க, பச்சை கலராக இருந்துச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு நீங்கள் ஒரு அப்படியே ஒரு ஊசி வச்சு இப்படி இந்த பாருங்க, இப்படி குத்தி பார்த்தீங்கனாலே தெரியும் வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். கலர் மாறிடுச்சு பாருங்க, மஞ்சள் கலராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பாருங்க எப்படி வந்துருங்க, தானாகவே இப்படி எடுக்கிறதுக்கு வந்துடும். அவ்வளோதான். அதேமாதிரி வந்துட்டு விதை தனியாக இது தனியாக அப்படியே எடுத்துடணும். அதே மாதிரி எல்லா நெல்லிக்காயையும் அது மாதிரி நம்ம எடுத்துடுறோம். இப்படி எடுத்தோம்னா கொஞ்சம் சூடாக இருக்குது, தனித்தனியாக அப்படி வந்துடும். அவ்வளோதான், சூடாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எல்லா நெல்லிக்காயுமே இது மாதிரி எடுத்தாச்சு, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பாருங்கள், விதையெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைக்கணும். கொஞ்சம் ஆறட்டும், கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆறணுன்னா அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது, அப்படியே வந்துட்டு நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைக்கணும். இந்த இஞ்சியும் அதில் போட்டுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியே போதும். நெல்லிக்காயிலே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, இப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், அரைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுங்க. இப்போ வந்து இதுவே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அரைக்க போகிறேன். உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
அரைச்சிட்டேன். அரைக்கும் போது கொஞ்சம் திப்பி திப்பியாக வரும். அதை வந்துட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நைஸாக அது மாதிரி அரைச்சிடுங்க. அரைச்சிட்டேன் நைஸாக. இப்போ நம்ம எப்படி அல்வா செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார்லேருந்து இதில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ வந்து எலுமிச்சம்பழத்தை நம்ம வந்து புளிஞ்சு எடுத்துக்கலாம். விதை இருக்குது, புளிஞ்சு எடுத்துக்கலாம். அரை மூடியை வந்து இது போதுமானது. இதுக்கு எதுக்காக இந்த எலுமிச்சம்பழம் வந்து நம்ம இந்த அல்வாவில் ஊற்ற போகிறோம் அப்படின்னாக்கா, இது வந்து துவர்ப்பு, நெல்லிக்காயோட புளிப்பு வந்து கொஞ்சம் துவர்ப்பு சேர்ந்து கொஞ்சம் கசப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். இது புளிப்பு அதில் சேரும் பொழுது இனிப்பு புளிப்பு எல்லாம் அந்த இந்த புளிப்பு அதில் சேரும்போது உங்களுக்கு அந்த துவர்ப்பை வந்து கசப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழம். இந்த பாருங்கள், இதுவுமே போதுமான அளவு தான் நான் புளிஞ்சிருக்கேன். அரை மூடியிலே நிறையா தண்ணி வந்திருக்கு. இப்போ வந்துட்டு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு அரை கிலோ நெல்லிக்காய்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக ஊற்றலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி அல்வா செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த இந்த எண்ணெய் சட்டி தான் எடுத்துருக்கேன். இது வந்து நல்லா வந்துட்டு உங்களுக்கு சூடு தாங்கும். இப்போ வந்து நாட்டு சர்க்கரை இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக போதும், ரொம்ப வேணாம். இது அப்படியே கரையட்டும். வெல்லமாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வெல்லத்தை போட்டு ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் போடணும். இது வந்து நாட்டு சர்க்கரையெல்லாம் அந்த அளவுக்கு வந்துட்டு எதுவும் கல் மண் இல்லை, அதனால் அப்படியே போட்டிருக்கேன். வெல்லமாக இருந்தால் நம்ம வந்துட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதை வந்துட்டு நம்ம நெல்லிக்காய் போட்டு அதுக்கப்புறம் கிண்டணும். இது கரையட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து இப்போ அந்த புளிப்பு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து நாற்பது வயசு தாண்டினவங்களுக்கு பல்லுலே வைக்க முடியல. அந்த புளிப்பு பச்சையாகவும் சாப்பிட முடியல. ஊறுகாவும் செஞ்சு நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட மாட்டோம். இது குழந்தைங்க சுத்தமாக அந்த ஊறுகாலாம் தொட மாட்டாங்க. இதை மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு அல்வா மாதிரி கட் பண்ணி அப்படியே பீஸ் பீஸாக வச்சுக்கிட்டோம்னாக்கா ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஒவ்வொரு பீஸு டெய்லி அவங்க சாப்பிட்டாலே வந்துட்டு அவங்களுக்கு நல்லா வந்துட்டு ஒரு ஹெல்த்து இது. ஏன்னா இதில் தேவை அதிகமாக தேவையில்லாத பொருள் எதுவுமே நம்ம போடலை. நாட்டு சர்க்கரையும் உடம்புக்கு நல்லது தான். நெல்லிக்காய் உடம்புக்கு என்ன எவ்வளோ அளவுக்கு நல்லது உங்களுக்கு தெரியும். நம்ம ஊற்ற போகிறது எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக ஊற்ற போகிறோம். இஞ்சியும் வந்துட்டு ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. நெய் ஒரே ஒரு ஸ்பூனு, சும்மா அது ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு வாசம் இருக்குங்கிறதுனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் பாகும் நம்ம வந்து எடுக்க போகிறது கிடையாது. இது கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் நெல்லிக்காய் போட்டுற போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு நாட்டு சர்க்கரை. இந்த நெல்லிக்காவை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுடலாம், அவ்வளோதான். இதை வந்து நல்லா அப்படியே இதை வந்து கிண்ட வேண்டியதான். நல்லா அப்படி கிண்டி விடுங்க. அப்படியே கிண்டி விட வேண்டியதான், கை விடாமல் கிண்டி விடுங்க.
இப்போ வந்து இதில் இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் ஊற்றிடலாம். வேறு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இதையே நம்ம வந்து அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் அப்படியே பக்கத்துலேயே நிற்கும் போது அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வைக்கிறது, கொஞ்சம் ஹையில் வைக்கிறது, அப்படி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து பக்குவம் நம்ம கையில் கிண்டும் போது தான் நமக்கு தெரியும் எந்த நேரத்தில் வந்துட்டு அடுப்பை அதிகமாக வைக்கிறது, எப்படி குறைக்கிறது டக்குன்னு. இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி தான் நம்ம பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் டக்குன்னு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், குறைச்சிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அடுப்பை மாற்றி மாற்றி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டு இருங்க. நெல்லிக்காய் வந்து அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அப்படியே பட்டு போல் அரைச்சி வர மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஒன்று ரெண்டு திப்பியாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றுமே இல்லை. நான் சாப்பிடும்போது நமக்கு அது ஒன்றும் தெரியாது. என்னோடய மிக்சி ஒரு கோளாறு, ஒன்று ரெண்டு திப்பியாக தான் இருக்குது, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மிக்சி நல்லா அரைச்சிதுன்னா நல்லா நல்லா பேஸ்ட்டு நல்லா அப்படியே பளபளன்னு அப்படியே மை மாதிரி அரைச்சிடுங்க. குழந்தைங்க அதை கண்டுபிடிக்கவே மாட்டாங்க, இது நெல்லிக்காயில் செஞ்சுருக்குதுன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஒரு புளிப்பு மிட்டாய் மாதிரி நினச்சி சாப்பிட்ருவாங்க. கையில் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே தெரிக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே கொஞ்சம் அப்படியே சிம்மிலே வச்சுட்டு கொஞ்சம் மூடி கூட போட்டுக்குங்க. அப்பப்போ திறந்து அப்படியே கிண்டிக்குங்க. ஏன்னா வந்துட்டு இது வந்து அப்படியே டப்பு டப்புன்னு அப்படி கொதிக்கிறப்ப பட்டு பட்டுன்னு மேலே தெரிச்சாலும் தெரிக்கும். இது வரைக்கும் எனக்கு கையில் படலை. இது நாட்டு சர்க்கரையாக இருக்கிறதுனால கலர் இந்த கலரில் உங்களுக்கு வருது. அதே வெல்லமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் மஞ்சள் கலராக வரும். ஏன்னா நாட்டு சர்க்கரைங்கிறதுனால இது கருப்பாக இந்த கலரில் வருது. கொஞ்சம் தண்ணியை சுண்டுனதுக்கப்புறம் நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அந்த எடுத்து வச்சிருக்க நெய்யை ஊற்றிடலாம். இப்போ தண்ணி அந்த நெல்லிக்காயில் உள்ள தண்ணி, நெல்லிக்காயில் வந்து தண்ணி இருக்கும் எப்போதுமே. அந்த தண்ணி நம்ம கொஞ்சோண்டு இந்த நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். எல்லாமே கொஞ்சம் சுருண்டு வரணும் அப்படியே. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டிட்டு இப்போ வந்து நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த நெய் வந்து நான் தட்டில் வந்துட்டு அப்படியே தடவிட்டு இதை கொட்டுறதுக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஊற்றின நெய் கூட அப்படியே நம்ம வெளியில் வருது பாருங்கள், அப்படியே. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், அந்த நெய்யை வந்து நான் இதில் ஊற்றி தடவி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த பட்டர் சீட்டு இருந்ததுனாக்கா அதில் அதை கூட வச்சுட்டு அது மேலே ஊற்றலாம். என்கிட்ட இல்லை அது, நான் பிளேட்டில் தான் வந்துட்டு இப்போ ஊற்ற போகிறேன். சும்மா அதை எடுத்து அப்படியே அந்த அந்த அல்வாவை எடுத்து இதில் அப்படியே நம்ம வந்துட்டு நம்ம தேங்காய் பாறையெல்லாம் பரப்பி வைப்போம்ல, அது மாதிரி வச்சுட்டோம்னாக்கா அது கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு எடுக்கலாம். அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே இதில் எடுத்து வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே வச்சிட வேண்டியதுதான். அதில் நம்ம எவ்வளோக்கு போட்டோம், எத்தனை ஒன்று வந்திருக்கு பாருங்கள். கால் கிலோவில் அவ்வளோதாங்க. அரை கிலோ கொஞ்சம் அரை கிலோ செஞ்சால் கொஞ்சம் நிறையா வரும். அவ்வளோதான். அதில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். இது நல்லா வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி செஞ்சு வைங்க. இது வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆறிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்கு கெட்டியாகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஆற விட்ருங்க. இப்போ நீங்கள் வந்து நைட்டு செய்கிறீங்கன்னா காலையில் அப்படி கூட நீங்கள் கூட கட் பண்ணலாம். இல்லை ஒரு நாலு மணி நேரம் ஆகுங்க இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஜெல் மிட்டாய் மாதிரி ஆகிறதுக்கு. அது வரைக்கும் வந்துட்டு நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இது அப்படியே நல்லா அப்படியே இப்படி பரப்பி விட்டுட்டு இப்படி விட்ருங்க. அவ்வளோதான். இப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு வந்துட்டு அது திக்காயிடும். அவ்வளோதான். இது அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். ஒரு மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் கூட நல்லா ஆற விட்டுறலாம் இதை. அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக ஆறுனதுக்கப்புறம் மேலே வந்து ஏதாவது லைட்டாக அப்படியே மூடி வச்சிங்க. ஏன்னா வேறு ஏதாவது ஈ இது மாதிரி ஏதாவது ஒன்று தூசி ஈசி பறந்துடும். அது மாதிரி வந்துட்டு அந்த வேர்வை தண்ணி அதில் உழுவாத அளவுக்கு மூடி வைங்க. ஏதாவது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நமக்கே தெரியும்ல, ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு இந்த சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக வந்து மேலே ஏதாவது மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இப்படி கட் பண்ணிக்குவோம். இலந்த அடை இருக்கும் தெரியுமா, இலந்த அடை அதே மாதிரி தான் இருக்கும் இது. பாருங்க, இது மாதிரி நம்ம வந்துட்டு பசங்கள்கிட்ட இது மாதிரி எடுத்து கொடுத்தோம் இலந்த அடை சாப்பிட்ற மாதிரி நம்ம கடையில் வந்து பசங்க பாக்கெட்டில் வாங்கி சாப்பிட்றாங்கல்ல, அது மாதிரி இதை வந்து சாப்பிடுவாங்க. புளிப்பு மிட்டாய் மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு நெல்லிக்காய் அல்வாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.